வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன சமையல் உங்கள் வீட்டில்? நீ நம்ம வீட்டில் ரொம்ப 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 சிம்பிளான சமையல் தான். குக்கருங்காய் சேர்த்த உருளைக்கிழங்கா?
உருளைக்கிழங்கு.
ஆ, சாப்பாடு வடிச்சிருக்காங்க, உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்காங்க. புளிக்காய்ச்சல் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஒரு ரொம்ப நாள் ஆச்சு ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு புளி சாதம் சாப்பிட்டேனே, அது மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு புளி சாதம் செஞ்சு உருளைக்கிழங்கு ஒர்க்கலான் இருக்கோம். கொஞ்சம் வீட்டில் ஒர்க்கெல்லாம் இருக்குது. My my தலை போட்டு மேலே கழிச்சடா மை கலதி தனியா போஸ்ட் போடஞ்ச அரிசி மீரா my
भितर हे काय डब्बा खाया?
ஆ
என்ன டப்பா காயா?
கோனா சூரி
காயல.
இதில் அங்கே பாதாம் சூரிகானே தம்பிக்கு வாங்கி வந்து வச்சேன். கீழே திரும்ப மறந்துட்டேன். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கிறதுங்க. கடவுள் ஒருத்தர் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துங்க. அவனுக்கு காலைல ரெண்டு பாதாம் முந்திரி, மதியம் பாதாம் முந்திரி, நைட்டு ரெண்டு கொடுத்தா ரெண்டு ரெண்டு சாப்பிட்டா கரெக்டாக ரெண்டு ரெண்டு சாப்பிடும். இது உடம்பு ஹெல்த்தி தானே. இந்த வச்சேன், கீழே திரும்ப மறந்துட்டேன். சூரி கோச்சிக்காதீங்க, சூரி கக்கூசில் இருக்கான். இப்போ தான் கீழே போயிட்டு மேலே வந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே போயிட்டு அவன் ரெடி பண்ணணும். ஒன் ஹவர் அவன் ரெடி பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ரெடி பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு புளி சாதம் பண்ணோம். புளி புளி காய்ச்சல் பவுடர் இருக்குது. எங்கள் மருமக பண்ணி வச்சது எங்கேயோ இருக்குது. பவுடர் மாதிரி ஏதோ பண்ணிட்டாங்க அவங்க. அது பண்ணுறப்ப நான் இல்லை வீட்டில், எங்கேயோ வச்சுருக்காங்கன்னு தெரில. இங்கே தான் நம்ம வீட்டில் எது எங்கே இருக்குன்னு தெரியாது எனக்கு. பவுடர் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க, தெரில. அது அந்த சாப்பாடு அந்த பவுடர் அப்படியே தூவிட்டு தாளிச்சிட்டா புளி புளி சாதம், இந்த கோயிலில் தர புளி சாதம் மாதிரி ஆகிடாது. அது அப்புறம் தேடி பார்க்குறேன். வரட்டும். அவங்க மேலே துணி காய போட்டிருக்காங்க ஒய்ஃபு. துணி காய போட்டு வரட்டும். நீ மழை பெய்கிற மாதிரி தான் கிளைமேட் பாருங்கள், காமிக்கிறாருங்க. காலையிலேருந்து வெயில் அவ்வளோ கிடையாது, லைட்டாக சில்லுன்னு காற்று வருது. வானம் பாருங்கள், ஃபுல்லாக மேகமூட்டமாக தான் இருக்குது. மழை வந்தால் நல்லாயிருக்கும். நேற்று மழை பெஞ்சு ரோடு காஞ்சிருக்கு. நான் கிளைமேட் சூப்பராக இருக்குது இன்னைக்கு. இந்த இடத்த நிற்க முடியாது, அனல் அடிக்கும். இங்கே பக்கத்துலேயே எங்களை மீனம்பாக்கம் இருக்கிறதால ஃப்ளைட் சத்தம் கேட்டுனே தான் இருக்குது எனி டைம். ஓகே. ஏன் எனக்கு மயக்கம், ஏன் எனக்கு நடுக்கு. இங்கே தாங்க எங்கேயோ வச்சுருக்காங்க புளிக்காய்ச்சல். நம்ம வீட்டில் எது எங்கே கஷ்டம் எது இது கிடையாது, டப்பா டப்பாவாக இருக்கும். எங்கே எங்கள் ஒய்ஃப் வரட்டும். இதாங்க எங்களுடைய சமையல் ரூம். சமையல் ரூம் பிளாக் போட்டுங்களா இங்கேருந்து அப்படியே பாருங்கள். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். Right, start. இது எங்களுடைய சமையல் ரூம். சமையல் ரூம் பிளாக். எங்கள் ஒய்ஃப் மேலே துணி காய போட்டுருக்காங்க. வரத்துக்குள்ளே கடை கடை காமிச்சிடுறேன். இந்த ஸ்டவ் வாங்கி கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. நான் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை ஸ்டவ் மாற்றுவோம். இப்போ உருளைக்கிழங்கு இதில் வச்சுருக்காங்க. இதில் வந்து என்ன இருக்குது, என்ன கவுனி, கருப்பு கவுனியா ஏதோ ஒரு கவுனி அரிசி கஞ்சி மருமகளுக்கோசரம் எங்கள் ஒய்ஃப் வந்து டெய்லி காசு வச்சுருவாங்க. உப்பு எப்போவுமே வந்து கேஸ் ஸ்டவ் பக்கத்தில், அடுப்பு பக்கத்தில் உப்பு ரைட் ஹேண்ட் சைடில் இந்த மாதிரி ஜாலியாக வைக்கிறது வாஸ்து. குடும்பத்தில் இந்த செல்வ பிரச்சனைலாம் வராது, பண பிரச்சனை வராது. அதை வச்சு எங்களுக்கு எவ்வளோ பரவாயில்ல. இதெல்லாம் இன்னும் இருக்குங்க. நேற்று நீட் ரசம், நேற்று நீட் சாப்பாடு, முட்டை, மிக்சி, இதில் ஊறுகாய் இருக்கா, அப்பளம் கிப்பளம், வத்தல், சின்ன வெங்காயம் அதெல்லாம் வச்சுருப்போம். இதில் வந்து டப்பா டப்பாவாக இருக்கும். நெய்ட்டை குழந்தைக்கு நெய், பசு நெய். இது வந்து நம்மளுக்கு கொஞ்சோண்டு அமுல் கீ. நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம், காப்பித்தூள் வந்து இந்த மாதிரி பாக்கெட் பாக்கெட்டாக வாங்கிச்சோம். ரெண்டு ரூபா பாக்கெட் யூஸ் பண்ணுவோம், தூக்கி போட்டுருவோம். பெருசு வாங்கினா மறந்துட்டோன்னா கட்டி ஆகிடும். இது வந்து நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறோம். ஒயிட் சுகர் அது எப்போனா ஒருத்தர் யூஸ் பண்ணுவோம். இந்த கேசரி கீசரி பண்ணுறப்போ. டீ தூள் சிலது என்னென்னு எனக்கே தெரியாது. ஆ எங்கள் ஒய்ஃபுக்கு இது இருந்தால் போதும், கிச்சலிக்காய் ஊறுகாய் இது இருந்தால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுதான் என்னென்னு தெரில, திறந்து பார்க்கலாம். இதாங்க இதாங்க கண்டுபிடிச்சிட்டேன். இதே தான், இதுதான் புளி சாத பொடி. எங்கள் என் மருமக செஞ்சு வச்சுருக்காங்க. நிறைய சாப்பாட்டுக்கு வரும். இதை கலந்து கலந்துட்டு சாப்பாடில் தாளிச்சிட வேண்டியது தான். இது வந்து என்ன என்ன ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லெண்ணெய். எங்கள் வீட்டில் டிஃபன் பாக்ஸ் தான் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் எத்தனை டிஃபன் பாக்ஸ் காமிக்கிறேன் தெரியுதுங்களா? தெரியுதுங்களா டிஃபன் பாக்ஸு? டிஃபன் பாக்ஸ் வந்து நான் வேலைக்கு போயினேன், பையன் வேலைக்கு போயிருந்தான், அதெல்லாம் கட்டுன்னு கட்டுன்னு போயிருந்தோம். இப்போ நம்மளுக்கு வேலையே கிடையாது, நிறுத்திட்டாங்க. கொரோனா டைமோட வேலை முடிஞ்சு போச்சு. இது வந்து தட்டு வைக்கிற ஸ்டாண்டு. இது வாங்கினப்புறம் கொஞ்சம் நீட்டாக இருக்குது வீடு. ஏன்னா தட்டு வந்து நாங்கள் வந்து கீழே இந்த இடத்துல வைப்போம். நாங்கள் இந்த இடத்துல வைக்கிறப்ப என்ன ஆகும், தட்டு மேலே தட்டு வைப்ப தண்ணி ஒழுகாது. நம்ம இதில் வச்சா கூட சில நேரத்தில் தண்ணி ஒழுகாமல் அப்படியே துருப்பிடிச்ச மாதிரி ஆகிடும். எங்கள் வீட்டு மொத்த சாமானே இவ்வளோதாங்க. காமிக்கிறோம் பாருங்கள். தட்டுங்க, ஸ்பூனு எல்லாம் இங்கே தனியாக வச்சாச்சு. குழந்தைகளது வந்து குழந்தைகள் தனியாக வச்சாச்சு. சுடு தண்ணி வைக்கிறது பாத்திரம். இது எங்களது ஆரோ வாட்டர். எப்போவுமே எப்போவுமே போர் வாட்டர் இருந்தால் ஆரோ வாட்டராக மாறுது எங்களுக்கு. சாமான் தொலைக்கி வச்சுருக்காங்க, எப்போவுமே க்ளீனாக வச்சுருப்பாங்க எங்கள் ஒய்ஃபு. மொத்த சாமானும் எங்கள் வீட்டு தாங்க. இது இது இருக்குங்களா, இது வந்து சிலிண்ட்ரு பார்த்துங்க. அண்டா, பெரிய பெரிய அண்டா, பெரிய பெரிய குண்டா, பெரிய பெரிய அதெல்லாம் எதுவுமே கிடையாது, குட்டி குட்டியாக இருக்கும். ஓகேங்களா, பார்த்துட்டிங்களா? சரி, சமையல் ரூம் விளாக், சமையல் விளாக் தான். ஒன்றே ஒன்று எங்கள் வீட்டில் பெருசாக இருக்குன்னா இது மட்டும்தான், மிளகாத்தூள், அப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸு, நான் யூஸ் பண்ணுற எண்ணெய், அவ்வளோதாங்க. மீதியெல்லாம் காலியாக தான் இருக்கும்.
இது காமிச்சா திட்டுங்க, குப்பை தொட்டி வைக்கிற இடம் கொச்ச கொச்சன்னு இருக்கும். இந்த ரின் சோப்பு, பவர் சோப்பு, இது இது முகி நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதை நாங்கள் யூஸ் பண்ணி தான் இருக்கோம். மொத்தமே அவ்வளோதாங்க சாமான் எங்களுது. பாருங்கள், மொத்த சாமானே இவ்வளோதான். சில பேர் எங்கள் வீட்டில் பெரிய அண்டா இருக்குது, பெரிய குண்டா இருக்குது, பெரிய டபரா இருக்குது, அதெல்லாம் தள்ள வச்சு நான் போகிறது அவ்வளோதான் ஆச்சுங்களா. இப்போது இது எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சமையலுக்கு பயன்படுத்துறது சிறுபருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகு டப்பா, சின்ன மிளகு, அரைச்ச மிளகு, அரைக்காத மிளகு, அது லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். மேலே வந்து மிக்சி ஜாரு என்ன இருக்குது எனக்கு தெரில. ஆ யூஸ் பண்ணாத குட்டி குட்டி பாத்திரங்கள் அதெல்லாம் மேலே வச்சுருப்போம். இதுதான் எங்கள் வீட்டு சமையல், அவ்வளோதாங்க. வேறு என்ன இருக்குது? இந்த பக்கம் வந்து வாஷிங் மிஷின், இங்கே ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜில் டூர் போடுற மாதிரி ஒன்றும் பெருசாலாம் இருக்காது, கொச்ச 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 கொச்சன்னு இருக்கும். எனக்கு சோடா, எனக்கு ஐஸ் வாட்டர். எங்கள் வீட்டில் ஐஸ் வாட்டர் யாரும் குடிக்க மாட்டாங்க, நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். அவ்வளோதாங்க. என்ன சொல்கிறது, ஒரு பால், ரெண்டு பால், ஒரு தயிர், ஒரு க்ரீம் மில்க்கு. வேறு என்ன இருக்குது? எனக்கோசம் ஒன்று ஒழிச்சு வச்சுருக்கேன் நான், பார்த்தீங்களா? என் ஒய்ஃபுக்கு தெரியாமல் இது திறக்க மாட்டாங்க யாரும், அதுவும் உள்ள வச்சுட்டேன் பெப்சி. என் உடம்பு குண்டாவது இது ஒரு காரணம். என்ன தான் வாக்கிங் பண்ணணும் ஆசை யாரும் விட்டதுங்க. அவ்வளோதாங்க. இது ஃப்ரிட்ஜு டூர். எவ்வளோ குயிக்காக முடிச்சிட்டேன் பாருங்கள். ஸோ எங்கள் சமையல் ரூமுடைய எல்லாம் திறந்து வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கலாம். எங்கள் ஒய்ஃபுக்கு தெரியாது, மேலே துணி போட்டு காய போட்டு வரதுக்குள்ளே கடற்கடன்னு டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். சாப்பாடு மட்டும் வச்சுருக்காங்க. அப்படின்னு இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டு சமையல் ரூம் விழாக்கு.